அனைவருக்கும் வணக்கம். இது A R S Builders and Land Promoters பெருமையுடன் வழங்கும் சிவபாலா கிரீன் சிட்டி. இது சேலம் டு நாமக்கல் போகிற வழியில புதுசத்திரத்தில் இருந்து நவணி என்ற ஊரில தான் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்குது. புதுசத்திரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஆர்ஜிஆர் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த வீட்டுமனை இருக்கு. இதுல முப்பது அடி தார் சாலை வசதியும் இபி வசதியும் செய்து கொடுத்திருக்கோங்க. இந்த வீட்டுமனையை பார்க்க டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விசிட் பண்ணுங்க. இந்த வீட்டுமனை ஏழை எளிய மக்கள் வாங்கக்கூடிய தரமான வீட்டுமனைங்க இது. இதனுடைய விலை சதுர அடி முன்னூற்று எழுபத்தைந்து மட்டுமே. இப்போ புக்கிங் பண்ணவங்களுக்கு ஆடி தள்ளுபடியாக கிரையத் தொகையும் முற்றிலும் இலவசம். இந்த ஆஃபர் இந்த ஒரு மாதம் மட்டுமே. பின்பு இதன் விலை உயர வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த வீட்டுமனை DTCP மற்றும் ரேரா அப்ரூவ்ட் சைட் உடன் கூடிய அழகான வீட்டுமனை. உங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. மேலும் நம்ம சிவபாலா கிரீன் சிட்டி லேஅவுட்ல இருபதுக்கு மேல வீடுகளும் இருக்குது. நம்ம வீட்டு மனைக்கு அப்போசிட்ல சின்டெக்ஸ் கம்பெனியும் இருக்குதுங்க. அதனால பாதுகாப்பிற்கு எந்தவித குறையும் இல்ல. தாராளமாக வீடு கட்டி குடி போக இது ஒரு சிறந்த இடம். மேலும் உடனடி தொகை செலுத்தி பதிவு செய்யும் நபர்களுக்கு நிறைய சலுகையும் உண்டு. அதனால முதலீடு செய்பவர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு மற்றும் சிறந்த இடமாகவும் இருக்கும். மேலும் பல வீட்டு மனைகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம செந்தூர் builders and promoters channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.